திருமணமாகி 22 ஆண்டுகள் கடுதவம் இருந்து குழந்தை பேர் அல்லாமல் நமது சேலத்து மகமாயை தேடி யூடியூப்ல பார்த்துட்டு அம்மாவை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு மகமாயே வந்து குழந்தையாக பிறந்து அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. ஓம் சக்தி. salem மாவட்டம் லைன்மேடு புது திருச்சி கிளை ரோடை சார்ந்த கணேசன் காஞ்சனா தம்பதிகள் திருமணமாகி 22 ஆண்டுகள் கடுதவம் இருந்து குழந்தை பேர் அல்லாமல் நமது சேலத்து மகமாயை தேடி யூடியூப்ல பார்த்துட்டு அம்மாவை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு மகமாயே வந்து குழந்தையாக பிறந்து அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து வைகாசி வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுகுனி இல்லாம வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். 22 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்பிக்கையோட வந்து கையேந்தி மடியேந்தி கண்ணீர் சிந்தி கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அன்றே அம்மா அதே மாசமே அம்மா மனம் இறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. இந்த அதிசயம் இந்த சேலத்து மகமாய் 1000 குடும்பத்துக்கு ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு இதே போல அவங்க நிலையான வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் இந்த அம்மாவை நினைச்சிருப்பாங்க. அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத சந்தோஷத்தை இந்த சேலத்து மகமாய் கொடுத்திருக்காங்க. இது சாத்தியமா, இது உண்மையா பொய்யான்னு ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இது எப்படி நடக்கும், ஒரு கைப்பிடி சாதத்தினால எப்படி கிடைக்குதுன்னு நேரில் வந்து பாருங்க. ஒரு அமாவாசையாவது நேரில் வந்து பார்த்தா எத்தனை பேர் சாட்சியா நிற்கிறாங்க, எத்தனாயிரம் பக்தர்கள் வந்து கையேந்தி மடியேந்தி கண்ணீர் சிந்தி இந்த படையில வாங்கி சாப்பிட்றாங்கன்னு தெரியும். 22 காலம் ஆயிடுச்சு, நம்ம போனா கிடைக்குமா அப்படின்னு அவங்க மனம் உடஞ்சி இல்லாம எத்தனையோ ஆலயத்துக்கு போயிட்டோம், நம்ம இந்த ஆலயத்துக்கும் போவோம், நிச்சயமாக அம்மா நமக்கு கருவை தக்க வைப்பான்னு நம்பிக்கையோட வந்து சாப்பிட்ட அதே மாதமே அம்மா மனம் இறங்கி வரம் கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்க என்ன புண்ணிய பலன் செய்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. அந்த சமயம் நீங்க என்ன பண்ண நினைச்சீங்க? ஒரே மாசத்துல அம்மா கரு தக்க வச்சிருக்காங்க, என்ன நினைச்சீங்க? அந்த தருணம் எப்படி இருந்தது? எப்படி இருந்ததும்மா உங்களுக்கு? ஏன்னா 22 ஆண்டு காலம் நீங்க தவம் இருந்தீங்க குழந்தைக்காக. அம்மாவை தேடி வந்து ஒரே மாசத்துல அம்மா வரம் கொடுத்துருக்கா. அப்போ எப்படி இருந்தது உங்களுக்கு?
நிறைய கோவிலில் வேண்டுதல் வச்சுருக்குறோம்.
கொஞ்சம்
கடைசியா எனக்கு கோயிலுக்கு தான் வந்தேன். சொல்லவே முடியாதுங்க.
இருந்திருப்பீங்க எப்படி அளவு கடந்த சந்தோஷத்துல நீங்க தத்தளிச்சிருப்பீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இங்கதான் நம்ம ஆலயத்துலதான் வளைகாப்பு வைபவம் அவங்க நடத்திக்கிட்டாங்க. உங்க முன்னாடி சாட்சியாவும் நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் வேண்டிக்கங்க, இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நல்ல கல்வி அறிவு இந்த செலத்து மகமாய் கொடுத்து அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க பேரை கற்றி காப்பாத்தி கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.